மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு மௌமி கிச்சனில் பார்க்கலாம். நல்லெண்ணெய் நாலு குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச உடனேயும் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கவுண்ட் உள்ள சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா குட்டியாக கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி இந்த இதோட சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கணும். இது கொஞ்சம் பாதி வதங்கின உடனேயும் நம்ம வந்து வெள்ளைப்பூடு சேர்த்துக்க போகிறோம். வெள்ளைப்பூடு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பூடு சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. இஞ்சி அரை துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா வதக்கி விடணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகா சின்னதாக ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கறிவேப்பிலை, பச்சை மிளகா இதை வந்து நம்ம வந்து நல்லா எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். இது எப்படி வதங்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த அளவு வந்து நிறம் மாறுற அளவு நீங்கள் எல்லாத்தையுமே வதக்கணும். வதக்கிட்டு இப்போ தக்காளி ரெண்டு பழுத்த தக்காளி வந்து நம்ம நல்லா குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ தக்காளி வந்து இந்த வெங்காயத்தோட நல்லா வந்து கரைய வதங்க விடணும். இது வந்து நல்லா கரையட்டும். அது வரைக்கும் பொறுமையாக இதை வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா பொறுமையாக வதக்குனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தக்காளியும் வந்து நல்லா கரைஞ்சி வதங்கிரும். இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி மூணு ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன். இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து இதை நல்லா வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த வெங்காயம் எல்லாத்தோடையும் வதங்குற மாதிரி இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. இந்த மாதிரி ஒன்று சேர நீங்கள் வதக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதக்கிட்டு கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன் நான். இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வேகணும். இது வே வெந்து இந்த மாதிரி கொதிச்சு வரும். உங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து புளி வந்து சேர்த்துருக்கேன். ஒரு எவ்வளோ புளி வேணுமோ அந்த புளி அளவு கரைச்சி இருத்தி நான் வந்து சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாகவே தான் புளி போடணும். சேர்த்துட்டு இப்போ அந்த புளி தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நல்லா வந்து அந்த புளியோட பச்சை வாடை போகிற மாதிரி உங்களுக்கு நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி இந்த நுரையெல்லாம் அடங்குற அளவு இது வந்து நல்லா கொதிக்கணும் புளி தண்ணி ஊற்றிட்டு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். ஆஹா, தேங்காய் சேர்க்குறதுக்கு முன்னாடி மீன் சேர்க்குறோம். மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ தேவையான மீன் வேணுமோ இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ மீன் போட்டுட்டு கொஞ்ச நேரம் இதை வந்து சிம்மில் வச்சு அந்த மீன் வேகிற அளவு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு கா போர்ஷன் அளவு உள்ள தேங்காவை நல்லா மையாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தான் தேங்காய் சேர்த்துருக்கேன், பேஸ்ட்டாகவே சேர்த்துருங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். கா போர்ஷன் தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. மீடியம் தேங்காய் எடுத்ததில் கா போர்ஷன் தேங்காவோட பேஸ்ட் இது. இப்போ உங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க தேங்காய் போட்டுட்டு. இப்போ இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு நல்லா வந்து கொதி வரணும். பாருங்கள், இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இந்த மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக பார்த்தீங்கன்னா இது கொதிச்சிட்டு இருக்கப்பயே நம்ம வந்து நல்லா மறுபடியும் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி கிட்ட வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கணும். பாருங்கள், நல்லெண்ணெய் நல்லா ரெண்டு குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்ற ஊற்ற இந்த குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், எண்ணெய் சேர்த்துட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து மேலே கக்கி வர்ற அளவு கொஞ்சம் சிம்லேயே வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா இந்த குழம்பு வந்து நல்லாவே ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த மேலே எண்ணெய்லாம் கக்கி வந்துடுச்சு. மீன் குழம்பு ரெடி.